storytel ஆப்பில் எனது நூல்கள் என் குரலில். வணக்கம். puthaga thiruvila ஆண்டுதோறும் எப்போ வரும்னு எல்லாம் எதிர்பார்க்குற அளவுக்கு ஒரு பரபரப்பை ஏற்படுத்திக்கிட்டே இருக்குது. அதுலேயும் குறிப்பாக இந்த ஆண்டு என்ன பண்ணாங்க அப்படின்னா, ஜனவரி மாதத்தில் இது நடத்துறதுக்கு எப்பவும் போல் பொங்கல் திருநாளை ஒட்டி விடுமுறை கிடைக்கும், அதை வச்சு போட்டுடலான்னு ஏற்பாடு பண்ணிட்டாங்க. அரங்கங்கள்லாம் தயாராகிடுச்சு. ஆனால் அப்புறம் திரும்ப ஒருக்க கொரோனா பரவுற மாதிரி இருந்த உடனே அதை தடை பண்ணிட்டாங்க. அப்போ என்ன பண்ணுறதுன்னு ஒரு சூழல் இருந்தபோது கொஞ்சம் அதை அரசாங்கம் நடத்தலாம்னு சொல்லி அனுமதி கொடுத்தாங்க. பிப்ரவரி மாத கடைசியில் தொடங்கி மார்ச் மாதம் ஆறாம் தேதி வரைக்கும் சென்னை puthaga thiruvila எப்பவும் போல் நுங்கம்பாக்கத்தில் அந்த மைதானத்தில் நடந்தது. எனக்கு ஒரு மகிழ்ச்சி என்ன அப்படின்னா, நாற்பத்தைந்தாவது புத்தக திருவிழாவில் நானும் வழக்கப்படி பேசுகிறதுக்கான வாய்ப்பு கிடைச்சது. பிப்ரவரி மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி நான் போய் பேச போயிருந்தேன். நான் பேசின அன்றைக்கி பல்வேறு நிகழ்வுகள் நிகழ்ந்தன. இதில் என்ன பெரிய சிறப்பு அப்படின்னா, எண்ணூறுக்கும் மேற்பட்ட அந்த புத்தக ஸ்டால்கள் போடப்பட்டிருந்தன. நான் போயிருந்தபோது நானே நிறைய புத்தகங்கள் வெளியிட்டேன், நிறைய பேருக்கு கையெழுத்து போட்டு கொடுத்தேன். அதுபோக நான் வந்து ஒரு வேலை நாளில் போயிட்டேன். சனி ஞாயிறாக இருந்தால் நிறைய கூட்டம் வந்திருக்கும். ஆனாலும் கூட நான் வந்து நூல் பல கல் அப்படிங்கிற தலைப்பில் நான் பேசினேன். எனக்கு என்ன மகிழ்ச்சின்னு பார்த்தீங்கன்னா, பேச ஆரம்பித்த கொஞ்ச நேரத்தில் வந்த மக்கள் வந்து கூட்டம் கூட்டமாக வந்து வந்து உட்கார்ந்த அழகு ரொம்ப அருமையாக இருந்தது. அதோட நம்ம யூடியூப்பில் கூட நாம் அதை பற்றி ஒரு ஒரு மணி நேர பேச்சை நம்ம போட்டிருக்கிறோம். இதில் பேசிக்கிட்டு வர்றப்ப நம்ம கேள்வி கேட்குறப்போ ஒரு சந்தோஷம் என்ன, கீழே இருந்து பதில் சொல்லுவாங்க. புத்தக திருவிழாவில் பேசுகிறப்ப என்ன சந்தோஷம்னு கேட்டால், மற்ற ரசிகர்களுக்கும் அவர்களுக்கும் ஒரு வேறுபாடு உண்டுங்க. இப்போ திருமண வீட்லேயும் பேச்சு கேட்க வருவாங்க. ஆனால் அதில் பல பேர் வந்து பொண்ணு மாப்பிள்ளைக்கு வேண்டியவங்களாம் மற்றவங்களாக இருப்பாங்க, அந்த கல்யாண வேலைகளில் இருப்பாங்க, அவசரத்தில் இருப்பாங்க. அதே போல் மற்ற இடங்களுக்கு போனோம்னா பள்ளிக்கூடம்னா மாணவர்கள் மட்டும் இருப்பாங்க, கல்லூரின்னா மாணவர் மாணவியர் மட்டும் இருப்பாங்க. ஆனால் இங்கே தாங்க புத்தகம் படிக்கக்கூடிய ரசிகர்கள் வருவாங்க. எனக்கு தெரிஞ்சு நானும் இந்த நாற்பத்தஞ்சு புத நாற்பத்தஞ்சாவது புத்தக திருவிழாலாம் நான் பே பேசிக்கிட்டே இருக்கேன்னு வச்சுக்கோங்களேன். பல்வேறு அனுபவங்கள் எனக்கு இதில் உண்டு. ஈரோடு புத்தக திருவிழா அது தனியாக நடக்கும், அது பப்பாசி நடத்தாது. பதிப்பாளர்கள், எழுத்தாளர்கள், படைப்பாளர்கள் நடத்தக்கூடிய இது வந்து பப்பாசி. தென்னிந்திய புத்தக திருவிழான்னு அதுக்கு வச்சுருப்பாங்க. ஈரோட்டில் நடக்கிறது வந்து ஸ்டாலின் குணசேகரன்ற தனிப்பட்ட மனிதர் நடத்தக்கூடிய புத்தக திருவிழா. இதிலெல்லாம் பேசுகிற போது பத்தாயிரம் பேருக்கு மேற்பட்டவர்கள் அங்கே வருவாங்க. அதில் நம்ம பேசிட்டு வர்றப்பே சில அபூர்வங்கள் நடக்கும், அபூர்வமான நிகழ்வுகள். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் சகலகலாவல்லி மாலை அப்படின்னு ஒரு நூலை பற்றி சொன்னேன். அதாவது குமரகுருபரர் சரஸ்வதியை பற்றி பாடிய பத்து பாடல்கள். இந்த பாட்டை சொல்லி இதை நான் வகுப்பில் நடத்துவேன், இதில் படித்த பிள்ளைகள் பையங்க பல பேர் வந்து பெரிய துறை நிலைக்கு வந்திருக்காங்க அப்படின்னு ஒரு ஒரு செய்தியை நான் எடுத்து காட்டினேன். என்ன நடந்துச்சு தெரியுங்களா? நான் பேசி முடிக்கிறதுக்குள்ள ஒருத்தர் போய் அந்த சகலகலாவல்லி மாலை சின்ன புத்தகம் கையடக்கு பிரதி ஒரு ஐநூறு புத்தகம் இருக்கிற பூரா வாங்கிட்டு வந்து வந்திருந்தவங்களுக்கு பூரா கொடுத்துட்டாருங்க. அதில் பல பேர் வந்து என்கிட்ட மேடையில் கையெழுத்து வாங்கினாங்க. அதாவது சொல்லி முடிக்கிறதுக்குள்ளே அந்த புத்தகத்தை வாங்கிட்டு வந்ததும் அதுக்கு அவங்க கையெழுப்பு கையெழுத்து பெற்றுக்கிட்டு போனதும் எனக்கு பெரிய மகிழ்வை தந்தது. அதே போல் ராகுல சாங்கித்யாயினுடைய புத்தகங்களை பற்றி நான் சொல்கிற போது அவங்க வந்து வரவேற்று அதை வாங்கிட்டு வருவாங்க. ஜெயகாந்தனை பற்றி எல்லாத்த காட்டிலும் என்னென்னு கேட்டிங்கன்னா, எந்த புத்தக திருவிழாவுக்கு போனாலும் இன்றைக்கும் எவர் கிரீன் அப்படிங்கிற இடத்தையும் முதல் இடத்தையும் பெற்றிருப்பது எதுன்னு பார்த்தா பொன்னியின் செல்வன் தாங்க. இந்த மா மார்ச் மாதத்தில் நெல்லை புத்தக திருவிழாவுக்கு போயிருந்தேன். பொருணை அப்படிங்கிற பேரில் வச்சுருந்தாங்க. அதில் என்னென்ன ஆச்சரியத்தை ஏற்படுத்துகிறாங்க, அடே அப்பா. அதாவது கின்னஸ் சாதனை பெறுறதுக்காக என்ன பண்ணிட்டாங்க, மாவட்ட ஆட்சித்தலைவருடைய அந்த தலைமையில் தான் புத்தக திருவிழா நடக்குது. அந்த அரங்கம் முழுவதுமே நெகிழி பயன்படுத்தாமல் முழுவதும் இயற்கை பொருட்கள் வச்சுருந்தாங்க. நான் போனோடனே மேடையில் தேன்கூடு கட்டியிருக்கோம் அப்படின்னு பார்த்தா அது தேன்கூடு அவங்க உருவாக்கியிருந்தாங்க. அதே மாதிரி இப்படி பேசுகிறதுக்கான போடி ஏற்றுக்கிட்டக்க ஒரு மூங்கில் நின்றுச்சு. என்னென்னு பார்த்தா அந்த மூங்கில் வந்து ஒரு பேனா நிப்போடு சேர்ந்துருந்தது. அதே போல் கின்னஸ் சாதனை என்னன்னு கேட்டிங்கன்னா, விடாமல் புத்தகங்களை வாசிக்கக்கூடிய தன்மை இரவு பகலாக. அதில் இளைய சமுதாயம் உட்கார்ந்து வாசிக்கிட்டு இருக்காங்க. நான் பட்டிமன்றத்துக்காக போயிருந்தேன். என்ன தலைப்பு அப்படின்னு கேட்டிங்கன்னா, இலக்கியங்களை நாம் கற்பது இன்புற்று மகிழவா பின்பற்றி வாழவா, இதுதான் தலைப்பு. இது என்ன பெரிய சிறப்புன்னு கேட்டிங்கன்னா, நான் பேசிட்டு வர்றப்பவே ஒரு பாட்டை சொல்லி, ஒரு திரைப்பட பாடலை சொல்லி, இந்த படம் அப்படின்னு நான் சொல்கிறதுக்குள்ளே கீழேருந்து ஒருத்தர் பராசக்தி அப்படிம்பார். அதே மாதிரி கம்பராமாயணத்தில் இந்த பாட்டுன்னு நான் சொன்ன உடனே அவர் வந்து இந்த பாட்டு அயோத்திய காண்டம் அப்படிம்பார் கீழேருந்து. பாருங்களேன் எவ்வளோ நல்லா இருக்குது அப்படின்னு. இதை பேசி முடிச்சுட்டு எல்லாத்தையும் அழைச்சிட்டு ஃபோட்டோலாம் எடுத்துகிட்டு அந்த வாசிக்கக்கூடிய அவங்களோட சேர்ந்து புகைப்படம் எடுத்துகிட்டு வர்றப்ப மன நிறைவாக இருந்ததுங்க. அப்போ இனி அடுத்து இனி அடுத்த வாரத்தில் அஞ்சாந்தேதி திருவள்ளூரில் நடக்கக்கூடிய புத்தக திருவிழாவில் போய் நான் பேச இருக்கிறேன். மதுரையில் இதில் செப்டம்பர் மாதத்தில் புத்தக திருவிழா நடக்க இருக்குது. சித்திர திருவிழா மாதிரியே புத்தக திருவிழாவும் ஒரு அற்புதமான திருவிழாங்க. ஒரு பாரம்பரிய பண்பாட்டு திருவிழா, அறிவு திருவிழா, அதான் முக்கியமாக.
விளக்கேற்றுகிற போது இருள் விலகுவதைப் போல நூல்களை படிக்கிற போது நமக்கு பெரிய மகிழ்ச்சி ஏற்படுகிறது. புத்தக திருவிழாவினுடைய சிறப்பாக இன்று இப்போ கூட துபாயில் புத்தக திருவிழா எக்ஸிபிஷன் நடந்துக்கிட்டு இருக்கு. உலகம் பூரா போயிட்டு வராங்க. தமிழக முதல்வரும் அங்கே போயிருக்காருன்னு நம்ம பார்த்தோம். நமக்கு பெரிய மகிழ்வாக இருந்தது. புத்தக திருவிழாக்கள் ரொம்ப சிறப்பாக நடக்கிறது. ஜெர்மனியில் நடக்கும்னு சொல்லுவாங்க. ஒரு ஒரு வாசகன் தன்னுடைய வாழ்நாளில் ஒரு முறையாவது ஜெர்மனியில் நடக்கிற புத்தக திருவிழாவுக்கு சென்று வர வேண்டும்னு சொல்லுவாங்க. இன்னும் எனக்கு அந்த வாய்ப்பு கிடைக்கல. கட்டாயம் போவேன்னு நான் நம்புகிறேன். நீங்களும் மறக்காமல் உங்கள் ஊரில் நடந்தாலும் பக்கத்து ஊரில் நடந்தாலும் எங்கு நடந்தாலும் புத்தக திருவிழாவை தவற விடாதீர்கள். ஏனென்றால் அது ஒரு அறிவு திருவிழா. நல்ல செய்திகளை நாளும் சிந்திப்போம். நாளை சந்திப்போம். வணக்கம் அன்புக்குரிய யூடியூப் நேயர்களே, நீங்கள் இன்னும் என்னை நெருக்கமாக பின்தொடர வேண்டும் என்று சொன்னால் ட்விட்டர், இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் போன்ற சமூக வலைதளங்களில் பின்தொடர்ந்து வாருங்கள். நாம் முன்தொடர்ந்து செல்வோம்.